உடல் பலமாக இருப்பதற்கு என்ன செய்யலாம்? நேச்சுரலாக இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே நான் சாப்பிட்றேன் மேம், பட் அதில் எது ஸ்பெஷலாக இருக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமே சிறந்தது? ஆனால் நிறைய பேருக்கு இது பிடிக்காது. ஏன்னா இது வந்து துவர்ப்பு தன்மை இதில் இருக்கு இல்லைங்களா? அந்த துவர்ப்பு தன்மையை மாற்றுவதற்கு என்ன செய்வாங்கன்னா, இது கூட கொஞ்சம் வேர்க்கடலையோ இல்லை நம்ம தேங்காய் துருவலோ சேர்த்து உடலுக்கு அவ்வளவு நன்மை தரும். ஹீமோகுளோபின் உங்களுக்கு கிடுகிடுன்னு இன்க்ரீஸ் ஆகணுங்க. எனக்கு வந்து அனிமியா, நான் நடக்கும் போதே ரொம்ப டயர்டாக இருக்கிறேன், மூச்சு வாங்குது, இந்த மாதிரிலாம் விந்து உற்பத்திக்கு ஸ்பெர்மட்டோஜெனசிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? விந்து உற்பத்தி, விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகமாவதற்கு இந்த ஒரு மில்க் ஷேக் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். உடல் பலமாக இருப்பதற்கு என்ன செய்யலாம்? நேச்சுரலாக இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே நான் சாப்பிட்றேன் மேம், பட் அதில் எது ஸ்பெஷலாக இருக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமே சிறந்தது அப்படின்னா இந்த ஃபிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்திப்பழம். அத்திப்பழம் எப்படிங்க சாப்பிடலாம்? நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதற்கான முழு விளக்கம் இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. அத்திப்பழம் அப்படின்னு சொல்றது ஒரு முக்கியமானது, சித்த மருத்துவத்துல அமுதம் மாதிரிங்க. அந்த அளவுக்கு இதில் நிறைய மருத்துவ குணங்கள், உடலுக்கு தேவையான எல்லா விட்டமின்ஸ், மினரல்ஸ் இதில் அத்திப்பழத்துல இருக்குங்க. ஆனால் இப்போ இந்த அத்திப்பழம் சாப்பிட்றதோட எண்ணிக்கை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டே வரும். அதுவும் கிராமப்புறங்கள்லாம் இன்றைக்குமே அத்தி பிஞ்சை வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு இது பிடிக்காது. ஏன்னா இது வந்து துவர்ப்பு தன்மை இதில் இருக்கு இல்லைங்களா? அந்த துவர்ப்பு தன்மையை மாற்றுவதற்கு என்ன செய்வாங்கன்னா, இது கூட கொஞ்சம் வேர்க்கடலையோ இல்லை நம்ம தேங்காய் துருவலோ சேர்த்து பயன்படுத்துவாங்க. ஸோ அத்தி பிஞ்சு உடலுக்கு அவ்வளவு நல்லது. பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் பிரச்சனை இருந்தாலோ இல்லை ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குன்னு சொன்னாலோ சுகர் ரெடியூஸ் ஆகிறதுக்கு அவ்வளவு நல்லதுங்க. பெரும்பாலும் இந்த துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே, பொருட்கள் எல்லாமே சுகரை வந்து குறைக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு வீரியத்தன்மையை அதிகரிக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில அத்திப்பழம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த அத்திப்பழம் சுகர் இருக்கிறவங்க எத்தனைங்க சாப்பிடலாம்? ஒரு நாளைக்கு மூன்றுல இருந்து நான்கு, அதிகமாக சாப்பிட வேண்டாம். அத்திப்பழமாக சாப்பிட்றீங்கன்னா மூன்றுல இருந்து நான்கு போதும். உடலுக்கு அவ்வளவு நன்மை தரும். ஹீமோகுளோபின் உங்களுக்கு கிடுகிடுன்னு இன்க்ரீஸ் ஆகணுங்க. எனக்கு வந்து அனிமியா, நான் நடக்கும் போதே ரொம்ப டயர்டாக இருக்கிறேன், மூச்சு வாங்குது, இந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா அத்திப்பழம் பெஸ்ட்டு டீடாக்ஸுங்க. உங்கள் உடல்ல குடல் பகுதியில் முக்கியமாக கல்லீரல், ஸோ லிவரில் ஏதாவது டாக்ஸின்ஸ் இருந்துச்சுன்னா, குடல் பகுதியில் டாக்ஸின்ஸ் இருந்துன்னா, பெருங்குடல் பகுதியில் டாக்ஸின்ஸ் இருந்ததுன்னா அதை வெளியேற்றம் செய்வதற்கு அத்திப்பழம் ரொம்ப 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 சிறந்தது. ஸோ அதனால தான் இந்த அத்திப்பழமாக நம்ம சாப்பிடும்பொழுது இதில் இருக்கக்கூடிய ஃபைபர், மினரல்ஸ் எல்லாமே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த அத்திப்பழம் ட்ரை ஃப்ரூட்ஸில் நம்ம வந்து உலர்ந்த அத்திப்பழம் இருக்கு இல்லைங்களா, இதை எப்படிங்க பயன்படுத்தலாம்? ஒரு நாளைக்கு மூன்று வரைக்கும் எடுத்துக்கலாம், மூன்று அல்லது நான்கு வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ காலையில் இதை சாப்பிட்றோன்னா என்ன மேம் பண்ணுறது? இதை ஒரு மூன்று நான்கு அத்திப்பழம் நைட்டே நீங்கள் வந்து தண்ணீரில் ஊற வச்சுருங்க. ஸோ இரவு முழுவதும் அது ஊறட்டும். காலையில் கொஞ்சம் பால் சேர்த்து நம்ம மில்க் ஷேக் மாதிரி குடிக்கலாம். இது யாரெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னா, ரொம்ப வெயிட் லாஸ் ஆகுது இல்லைங்களா, எனக்கு உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே போகுதுங்க, நான் ரொம்ப ஒர்க் பண்ணுறேன், ஸோ அதனால எனக்கு சாப்பிடக்கூட நேரம் இல்லை, ஒரு ஆறு மாதத்துல இவ்வளோ வெயிட் லாஸ் ஆகிடுச்சு, நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ட்ரிங்காக இருக்கும். அதே மாதிரி ஹேர் ஃபால் இருக்குது இல்லைங்களா, ஸோ ஹேர் ஃபால் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு தேர்ட்டி டேஸ் ரெகுலராக முப்பது நாள் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு உடலில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஹேர் ஃபால் இருக்குது, ஹேர் வந்து வலிமை இழந்து உடை உடைஞ்சு உடைஞ்சு போகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு அத்திப்பழம் சிறந்தது. ஸோ ரெகுலராக நீங்கள் அத்திப்பழம் பயன்படுத்தும் போது தலைமுடி உதிர்தலும் குறையுது. ஸோ நான்கு ஐந்து அத்திப்பழம், இதனோட நம்ம பாதாம் சேர்த்துக்கலாம். ஸோ பாதாம் இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவு வறுத்த வேர்க்கடலையும் இதனோட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வேர்க்கடலையை ஊற வச்சுக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையை ஊற வச்சுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சம் பால் சேர்த்து காலையில் குடிக்கலாம். வாரத்துக்கு ஒரு மூன்று நாள் குடிக்கலாம், ரெகுலராக கூட வேண்டாம். ஸோ ஹேர் ஃபால் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அத்திப்பழத்தோட ஒரு ரெண்டு டேட்ஸ் சேர்த்துக்கலாம், பேரிச்சம்பழம் சேர்த்து அதை காலையில் நம்ம மில்க் ஷேக் மாதிரி குடிச்சிக்கிட்டே வரும்போது பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இதில் கேலரிஸ் வந்து மிதமாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப அதிகமான ஹை கேலரிஸும் இதில் கிடையாது. அதனால ரொம்ப நட்ஸ் நம்ம சேர்க்க வேண்டாம். அத்திப்பழத்தோட டேட்ஸ் அது சிம்பிளாக அதை மட்டும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அத்திப்பழத்தோட நம்ம மாதுளை பழம் இருக்குது இல்லைங்களா, ஒரு பாதி ஆஃப் மாதுளையை சேர்த்து நம்ம மில்க் ஷேக்காக குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது உடலில் இரும்பு சத்து அதிகரிக்கும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன ஆகணும், தலைமுடி உதிர்தலும் குறைய ஆரம்பிக்கும். ரெகுலராக இதை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரலாம். இன்னும் முக்கியமாக ஆண்களுக்கு ஒரு மில்க் ஷேக்குங்க, அதாவது உளுந்து. உளுந்து அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ரொம்ப முக்கியம். விந்து உற்பத்திக்கு ஸ்பெர்மட்டோஜெனசிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, விந்து உற்பத்தி, விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகமாவதற்கு இந்த ஒரு மில்க் ஷேக் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். என்ன செய்யலாம்னா, நம்ம ஃபஸ்ட்டு உளுந்து, முளைக்கட்டிய உளுந்து, அது கருப்பு உளுந்தாக இருந்தால் ரொம்ப சிறந்ததுங்க. ஸோ கருப்பு உளுந்து ஒரு ஸ்பூன் இருந்தாவே போதும். முளைக்கட்டிய கருப்பு உளுந்து ஒரு ஸ்பூன் அளவு, நல்லா ஒரு ஐந்து பத்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இதனோட மூன்று ஊற வைத்த அத்திப்பழம் இதுவும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நான்கு ஐந்து ஊற வைத்த பாதாம் எடுத்துக்கணும். இது மூன்றையும் நல்லா மிக்சியில் அரைச்சிடணும். கொஞ்சம் பால், பனங்கற்கண்டு, இல்லைன்னா கொஞ்சம் தேன் சேர்த்து குடிக்கணுங்க. இதை குடிக்கும்பொழுது இது நல்லா இருக்குமா, நல்ல டேஸ்டாகவே இருக்கும். ஸோ முளைக்கட்டிய உளுந்து எடுத்துக்க போகிறோம். அதே மாதிரி அத்தி, ஸோ அத்திப்பழம், உலர்ந்த அத்திப்பழம் இதை வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் பாதாம் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மில்க் ஷேக் நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது உடலில் வலிமை அதிகமாகும், தசைகள் வலிமையாகும், நரம்புகள் உங்களுக்கு நல்லாவே வலிமை தருது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் உடலில் தசைகள், எலும்புகள், நரம்புகள் இது வலிமையாகணும் அப்படின்னா இந்த மில்க் ஷேக் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து தினந்தோறுமோ இல்லை வாரத்துக்கு ஒரு மூன்று நாளும் நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு இதில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது. பெண்களுக்கு எவ்ரி மந்த் பீரியட்ஸ் வரும்போது இடுப்பு எலும்புகள் வலி இருக்குது, டிஸ்மெனோரியா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, பெரும்பாடு, மசில் கிராம்ஸ் வருதுங்க, நைட்டு தூக்கத்தில் எனக்கு வந்து மசில் கிராம்ஸ் ஏற்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்குமே இந்த மில்க் ஷேக் தாராளமாக குடிக்கலாம். நிறைய மருந்துகள் அத்திப்பால் விட்டு சித்த மருத்துவத்தில் செய்வாங்க. அத்திப்பால் விட்டு செய்யக்கூடிய மருந்துகள் சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. நிறைய காயக்கற்ப மருந்துகள் அத்திப்பால் விட்டு தான் நம்ம சித்த மருத்துவத்தில் செஞ்சிட்ருக்கிறோம். அத்தி மரப்பட்டை இருக்குது பார்த்தீங்களா, ஐயோ சுகருக்கு வந்து அவ்வளோ நன்மைங்க. எப்படி நம்ம நாவல் பழத்தை சுகர் இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷலாக நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி அத்தி அத்தி பழமும் சரி, அத்தி மரப்பட்டை அவ்வளவு சிறந்தது. இதனோட பொடியை நாவல் மரப்பட்டையோட பொடியோடு சேர்த்து சர்க்கரை நோயாளிகள் கஷாயமாக குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கஷாயமாக குடிக்கும்பொழுது உடலில் சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். டாக்ஸின்ஸ், உடல் அதிகமான டாக்ஸின்ஸ் இருந்தாலோ குடல் பகுதியில் அதிகமான கழிவுகள் இருந்தாலோ அதை வெளியேற்றம் செய்வதற்கு அத்தி மரப்பட்டை நமக்கு பயன்படுது. இதனோட நாவல் மரப்பட்டையும் சேர்த்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அத்தி பழம் அவ்வளவு சிறந்தது. ஸோ தொடர்ந்து இதை குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருமே சாப்பிடலாம். அதே மாதிரி மிகுந்த மருத்துவ குணமும் இருக்குது. ஸோ இந்த மில்க் ஷேக்லாம் குடித்தா வெயிட் கெயின் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மில்க் ஷேக் காலையில் குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சிலர் அண்டர் வெயிட்டில் இருந்தீங்கன்னா இதை சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம். நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மில்க் ஷேக் மட்டும் குடிச்சிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. இடையில பசிக்குதுன்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். கொய்யாவோ வாழையோ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகாமல் அப்படியே பேலன்ஸ்டாக இருக்கும். சீக்கிரம் சீக்கிரமாக பசி எடுக்குதுங்க அப்படின்ற பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.